சுமை தாங்கி எனவே நீ இருந்தாய். என் தோளில் வாழ்வின் சுமையை சுமத்தினாய். ஆருயிர் மனைவி என்று அன்று இருந்தாய். வற்றிய ஆறு எனவே என்னை விட்டு இன்று அகன்றாய். கண்ணீரை மையமாக்கி என் கரத்தை எழுதுகோலாக்கி சோகக் கவிதை எழுதினேன். இறந்த காலத்திலும் இறக்காத நினைவுகளை நிலைநிறுத்தி எழுதினேன். இளமை நாட்கள் நினைத்தாலே இனிக்கும் நாட்களே. தனிமரம் எனவே என்னை தத்தளிக்க விட்டுவிட்டு எங்கோ சென்றாய். திரும்பி வர முடியாத இடத்திற்கு சென்றாய். அங்கே நானும் விரும்பி வந்திட துடிக்கிறேன். இறைவன் விரைவில் அந்த நாள் குறிக்கட்டும். காதலில் வெற்றி காண்பது இன்று குதிரை கொம்பே. அன்று நாம் வெற்றி பெற்றது அதிர்ஷ்டத்தின் அற்புதமே. நீ தந்த உணவு அறுசுவை கொண்டு என் பசி போக்கியது. இன்று சுவை இல்லாத உணவு என்னை அசை போட்டு பசியை மேலும் அதிகரித்தது. நீ ஊட்டிய சோறு அன்று தாய் ஊட்டிய சோறு எனவே ருசியானது. முப்பெரும் தேவியர் முகத்தை உன் முகத்தில் தரிசித்தேன். நீ என்னை முந்திச் சென்றதால் பின்தங்கிய நான் வேதனையில் முன்னணி மனிதன் ஆனேன்.